கிளம்புடி, வெளியே போலாம்.
நான் ரெடி.
தம்பி, எங்கப்பா போறீங்க?
அம்மா, எதா இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா?
ஏன் அத்தைட்ட கோவப்பட்டீங்க? அம்மா தானே.
ஏய், எங்க அம்மாவை பத்தி உனக்கு தெரியாதுடி. எதுக்கு எடுத்தாலும் கேள்வி கேட்டே தான் இருப்பாங்க. நான் ரெண்டு பிரியாணி பார்சல்ண்ணா.
அண்ணா, மூணா கொடுத்துருங்கண்ணா.
ஏய், மூணு பிரியாணி எதுக்குடி?
வீட்டுக்கு போனா அம்மாவும் இருப்பாங்கல்ல, அதான். அண்ணா, நீங்க மூணா கட்டுங்கண்ணா.
அம்மு, சினிமாக்கு போலாமா?
சரிங்க, அத்தையும் ரெடியாக சொல்லிடுறேன்.
ஏய், அம்மா வேணாம், நம்ம மட்டும் போலாம். ரெடி ஆயிரு.
ம்.
படம் நல்லா இருந்துச்சுல? ஏய், எதுக்குடி மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்க? எங்க அம்மா வேற மறுபடியும் டார்ச்சரா?
தம்பி, வீட்டுக்கு எப்ப வருவ?
அம்மா, என்னம்மா நினைச்சிட்டு இருக்கீங்க? எங்க போனாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா? எங்க இருந்தாலும் டைமிங் முத கொண்டு சொல்லணுமா? வைங்கம்மா.
இப்ப எதுக்கு உங்க அம்மாட்ட இப்படி கோவப்பட்டுட்டு இருக்கீங்க? முதல்ல அவங்கள எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு பேச விட்டீங்களா? ஃபர்ஸ்ட் கால் பண்ணி என்னன்னு கேளுங்க.
நான் சந்தோஷமா வெளியே வந்தாவே எங்க அம்மாவுக்கு பிடிக்காது. ஏதாச்சும் கேள்வி கேட்டே இருப்பாங்க. நீ வேணா இப்ப பாரு. எதுக்குமா இப்ப கால் பண்ணீங்க?
இல்லப்பா, வெளியே போயிருக்கிறீங்க, பசியோட வீட்டுக்கு வருவீங்க. அதான் உங்க வயித்துக்கு என்ன பண்றதுன்னு கேட்கறதுக்கு தான் கால் பண்ணப்பா.
பாருங்க, இதுதான் தாயோட மனசு. பெத்தவங்க கிட்ட கோவப்படாம என்ன சொல்ல வராங்கன்னு முழுசா கவனிங்க, புரியுதா?